விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் டிலான்.
வணக்கம் நவா. சூரிய சொந்தங்களுக்கு உற்சாகமான சந்தோஷமான காலை பொழுது வணக்கங்கள். வாவ், ஏ யோ ஏ, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, ஃப்ரைடே.
சரி, இன்றைக்கு காலையிலே நாங்கள் வந்து இந்த போனை பாவிக்க கூடாது வீட்டுல பிள்ளைகள் அப்படின்றத உலக நாடுகள் பல அமுல்படுத்தி கொண்டிருக்கின்றன.
ஓ, நேற்றைய தினம் நாங்கள் எங்கள் நிகழ்ச்சியில சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு நாடுகளும் அப்படியே தடை விதித்துக் கொண்டிருக்கிறாங்க.
ம் ம்
இப்பொழுது ஆறாவது விரலாகத்தான் குழந்தைகள் இந்த கையடக்க தொலைபேசியோடு சேர்த்து ஆறாவது விரல் அவங்களுக்கு.
ம் ஆறான ஒரு கையில ஆறு விரல், ஆறு ஒரு கையில ஆறு விரல் என்ற அடிப்படையில ரெண்டு கையிலையும் பாத்தீங்கன்னா அப்ப பன்னெண்டு, அப்படியா பன்னிரெண்டு விரல்களை கொண்ட கைகளை கொண்டவர்களாக பிள்ளைகள் மாறிட்டாங்கள் என்று இன்று உலகம் விழித்து கொண்டிருக்கிறது.
ஓ, பன்னெண்டு மாதிரி வருகிறது. ம்.
உலக நாடுகள் பல வீடுகளில் பிள்ளைகளுக்கு மொபைல் போனை கொடுக்காதீங்க, குழந்தைகள்ட கையில போனை கொடுக்காதீங்க என்று அறிவுறுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். சட்டத்திட்டங்களை அமுல்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். செய்ய தவறினால் உங்கள் பெற்றோருக்கு எதிராக தண்டனை என்றெல்லாம் அறிவித்திருக்கிறார்கள். அப்ப எங்கட நாடுகளையும் அப்படி சட்டத்திட்டங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டாதான், அமுலுக்கு வந்தாதான் பிள்ளை எங்கட பெற்றோர் கேட்பாங்களோ தெரியல.
ஓ ஓ
ஆனா உண்டு, நீங்க வந்து எப்படி உங்களோட வீட்டுல எல்லாரும் ஏமாத்தி போன் பாவிக்கிறத பயமுறுத்தி எப்படி வச்சிருக்கிறீங்க? ஆ பயமுறுத்தல்,
ஓ, சில சில பயமுறுத்தல்கள் கதைகளை சொன்னா குழந்தைகள் கேட்டுக்கொள்வாங்க.
ஆ இந்த போன்ல கையை வச்சா பூச்சி வரும் அப்படியா?
ஓ, அந்த மாதிரி அந்த மாதிரி கரப்பான் பூச்சி வரும். இப்ப பிரான்ஸ்லயும் அதிரடியாக சொல்லி இருக்கிறாங்க, பதினோரு முதல் பதினைந்து வயது வரையிலான மாணவர்கள் பாடசாலைக்கு செல்லுகின்ற பொழுது கட்டாயமாக நீங்கள் கையடக்க தொலைபேசியை கொண்டு போகக்கூடாது என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது.
ம்
பிரான்சும் இப்போது அதுல நேற்று சுவீடனை பற்றி சொல்லியிருந்தோம், இப்ப பிரான்சும் அப்படியே கரம் கோத்துட்டாங்க அவங்களோட சேர்ந்து.
ம் இப்படி உலக நாடுகள் பல இந்த தீர்மானங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்றன. அதனால் நாங்களும் புத்தியை பாவித்து எங்களுடைய எதிர்கால சந்ததி வளமான சந்ததியாக உருவாக வேண்டும், வளர வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தீர்மானங்கள் எடுப்போம்.
ம்
சட்டங்கள் வந்துதான் எங்களை கட்டுப்படுத்தணும் வேண்டிய இல்லை, நாங்களே சுய புத்தியால் தீர்மானங்கள் எடுக்கலாம். வேணா இப்ப இப்ப அரசாங்க திணைக்களங்களுக்கு நாங்கள் வேலைகளை போகும்போது அவர்களும் சில நேரங்கள் பல நேரங்கள்ல அப்படியே மொபைல் போன்ல பிஸியா இருக்கிறத நாங்கள் பார்த்துருக்கிறோம் தானே.
ம் எனவே ம் ஓ, அரச நிறுவனங்கள் குறிப்பாக இப்பொழுது அண்மை காலங்களாக இந்த வைத்தியசாலைகளிலும் தாதியர்களாக இருக்கலாம், அங்கே கடமை புரிகிறவர்கள் போன்ல தான் கூட நேரம் இணக்கிறாங்கன்னு சொல்லி மக்களும் குற்றம் சாட்டி இருக்கிறாங்க.
ம் ம் குற்றச்சாட்டுகள் சில வீடியோக்கள் கூட ஆதாரபூர்வமெல்லாம் வெளியாகி இருந்தது என்ன.
ஓ, அது அது வழி வருது.
அப்படியே பாருங்க, நாங்கள் கேள்வி கேட்டால் அவங்க கேள்விக்கு பதில் சொல்லாமல் நாங்கள் கேட்டதை செய்யாமல் ஃபோனை பார்த்து கொண்டிருக்கிறாங்க எல்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம் ம் ம்
இப்போ ஏன் நாங்கள் இதை பற்றி சொல்ல வர்றோம்டா, பாகிஸ்தானில் ஒரு கடுமையான தீர்மானத்தை எடுத்து அதை அமுல்படுத்தி இருக்கிறாங்க.
ஆமாம், பாகிஸ்தான்ல இந்த அரசாங்க ஊழியர்கள் இருக்கிறாங்க தானே, அரசாங்க ஊழியர்கள் அரசாங்கத்தின் சம்பளத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு அரசாங்கத்திற்கு எதிராக தகவல்கள் வெளியிடுவதை தடுக்கும் வகையில தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம் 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 ரொம்ப அதிகமா மொபைல் போனை பாவிச்சு சமூக வலைத்தளங்கள்ல புகுந்து விளையாடுறாங்க போல.
நான் நினைக்கிறாங்க மோசமா போய் கொண்டிருக்கு போல இருக்கு. ஓ, எனவேதான் அரசு ஊழியர்கள் இனி இந்த அறிவுறுத்தல்களை பின்பற்ற வேண்டும் என பாகிஸ்தான் அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறது. யாரும் சமூக ஊடகங்களை பாவிக்க கூடாது, நீங்க அனுமதி பெற்றுக்கொண்டு பாவிக்கணும்.
அது அனுமதி பெற்றுக்கொண்டு பாவிக்கலாம், பாவிக்கணும்னா அனுமதி பெறணும்.
இல்லாம சும்மா நே- நேரங்களை நீங்க பாவிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
மேடம் இப்படி தானே இவர்களுடைய சட்டத்தை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா உள்நுழைந்து பாருங்கள், வீட்டுக்கு போன பிறகு கூட சமூக வலைத்தளத்துல நீங்க போஸ்ட் போடுறேன்டா அனுமதி பெற்றிருக்கணும்.
அதுதான்.
அப்படித்தான் இதுல இருக்கு, உள்ளடக்கப்பட்டிருக்கு.
ஓ!
அதாவது அலுவலக நேரத்துல மட்டும் கிடையாது, நீங்க அரச ஊழியராக அரசு அதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஆஃப் ஆகி வீட்டை போயிட்டா கூட அங்கிருந்து கொண்டு நான் வீட்டை வந்திருந்தேன் என்று நினைச்ச போஸ்ட் எல்லாம் போட இயலாது.
ம். ம்.
ஏன்னா உங்களுக்கு வந்து பொறுப்பு இருக்கு, நீங்கள் அரசு அதிகாரி, அரச ஊழியர்.
போட இயலாது. ஓ! அரசு அதிகாரி. அத ம அத நினைவுல வச்சுக்கொண்டு தான் நீங்க இருக்கணும். தூங்கும் போதும் அத நினைவுல வச்சுக்கொள்ளணும்.
ஆஹ் இப்போ தாய்லாந்துல ஒரு பிரபலமான நிறுவனம் ஒரு டிலான். அந்த நிறுவனத்துல வேலை செய்யற ஒரு பெண் அதிகாரிகிட்ட கவலைப்பட்டு சொல்லியிருக்கிறா, தன்னை காதலனை சந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை, வேலை வேலைன்னு ஒரே வேலையில தான் நான் ஈடுபட்டு இருக்கிறேன், கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு,
ம்ஹ்ம். ம், ம். அவரும் கொஞ்சம் முரண்டு பிடிக்கிறார். என்ன நீ அடிக்கடி சந்திக்க வர இல்ல, நான் எப்ப கோல் எடுத்தாலும் வேலை வேலைன்னு நீ போறா.
வேற இல்லை நீ பேச வேலையை கல்யாணம் கட்டிக்கொள்ளு என்றான் திட்டுறார் என்று உயரதிகாரிட்ட அந்த பெண் சொன்னதும் உயரதிகாரி யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் மற்ற ஆஃபீஸரையும் கூப்பிட்டு கதைச்சு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாராம்.
ஓ! ஓ! என்றெல்லாம் திட்டுறார். ம். ம். ம்ஹ்ம்.
என்னென்றால் அந்த நிறுவனம் என்ன சொல்லியிருக்கின்றா, இப்ப டிசம்பர் மாதத்திலிருந்து காதலனை சந்திப்பதற்கான விடுமுறை, சம்பளத்தோடு கூடிய விடுமுறையை அளிப்பார்களாம்.
ம். ம். ஷா! பாருங்க, அந்த பெண் செய்த காரியத்தால அங்கே இருக்கிற எல்லா மற்ற ஊழியர்களுக்கும் இது ஒரு நல்ல செய்தியா வந்துட்டு.
அப்படி அதான் காதலனோடு வெளியில போகணும் என்று சொன்னால் சம்பளத்தோடு கூடிய விடுமுறையை வழங்குறதுக்கு தயாரான அந்த நிறுவனம் அறிவித்திருக்கிறது.
ஓ! நோப்பே கிடையாது.
நோ பே இல்ல, சேலரியோடு சேர்த்தான்.
ஆ.
அப்ப டிசம்பர்ல இருந்து அமலுக்கு வருமாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த நிறுவனம் என்ன இதை இப்படி ஒரு திட்டத்தை அமுல்படுத்துறதுக்கு காரணம் என்னன்றதை கேட்டதும் சொல்லியிருக்கிறது, ஊழியர்களை மகிழ்ச்சிப்படுத்தும் போது உற்பத்தி திறன் கூடும், அவர்கள் மகிழ்ச்சியா வந்து வேலை செய்வாங்க என்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இப்படி ஒரு விடுமுறையை வழங்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்களாம் தாய்லாந்துல.
ம். ம்ஹ்ம். ம். ஷா! கவனமா?
தாய்லாந்து கடும் நாடு தான்.
அதான்.